இன்றைக்கு ஒரு புதிய தகவல் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாரும் இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம் உருவாக்கப்பட்டிருக்குது. அதாவது இலங்கையில் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைச்சு தான் டிஜிட்டல் அமைச்சு. இந்த டிஜிட்டல் தொழில்நுட்ப அமைச்சின் ஊடாக இலங்கையில் இருக்கிற அரச நிறுவனங்களை வந்து முதற்கட்டமாக எல்லாத்தையும் வந்து தன் இணையம் மூலமாக, அதாவது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலமாக இணைக்கின்ற நடவடிக்கை இடம்பெறத்துக்கான முதலாவது படிமுறை இன்றைக்கு இடம்பெற்றிருக்குது. இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபேன்னு சொல்லுவோம், அல்லது வந்து ஜிஓவி பேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோப்பையை பார்த்தீங்கன்னா இதில் நார்மலாக இருக்கிற விடயம் இது ஒரு பெரிய ஒரு விடயமாக எல்லாரும் கதைக்கிறோம். இது ஒரு பெரிய விடயமே இல்லை உண்மையாகவே. இது ஒரு இலகுவான ஒரு நடவடிக்கை. அதாவது நீங்கள் உங்கள் நீங்கள் செலுத்த கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய காசை பே பண்ணுற காசுக்கு அந்த காசை நீங்கள் நார்மலாக இப்போ வந்து அந்த இடத்துக்கு போகாமல் உங்களோட வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் பே பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை தான் இது. இலகுவான ஒரு முறை. இங்கே வந்து எந்த ஒரு டிஃபிகல்ட்டியுமே இல்லை, எந்த ஒரு கடினமான இதுவுமே இல்லை. இதுக்கு நாலேஜ் வேணுமெண்டா நாலேஜ் தேவையில்லை. இது ஒரு இலகுவான நடைமுறை. இதாவது பெருசாக எல்லாரும் கதைக்கிறோம், பெரிய ஒரு விடயமாக கதைக்கிறாங்களா, இது ஒரு பெரிய விடயமே இல்லை. இது உண்மையாக நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோப்பை திட்டத்தை எடுத்தீங்க, இது என்ன என்ன இங்கே சொல்லப்படுதுன்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு இருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் இப்போ ஆன்லைனில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கிறோம். எங்களோட மொபைலில் மொபைல் ஆப் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் ஆப் இருக்குது. நீங்கள் அந்த ஆப்பை யூஸ் பண்ணி, இல்லை நீங்கள் உங்களோட லேப்போ அல்லது கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஆன்லைன் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. அந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா பே பில்லுன்ற ஒரு செக்ஷன் இருக்குது. நீங்கள் பே பில்லுக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து நாங்கள் இவ்வளவு நாள் வந்து ப்ரைவேட் செக்டருக்கு தான் பில்லில் பே பண்ணாங்க. உதாரணமாக டயலாக் பில் பே பண்ணிருப்பீங்க, எதிசலாட் பில் பே பண்ணிருப்பீங்க, அதே மாதிரி எஸ்எல்டி பில் பே பண்ணியிருப்பீங்க. இப்படியான பேமெண்ட் சிஸ்டம் அங்கே இருந்தது. இன்றைக்கு இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், இந்த கவர்மெண்ட்ல இருக்க திணைக்களங்கள், நாங்கள் சேவைகள், அதாவது பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ற திணைக்களங்கள் இருக்கு தானே, இந்த திணைக்களங்களுக்கான பேமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இப்போ வீட்டில் இருந்து கொண்டே பே பண்ணலாம். இப்போ உதாரணமா நீங்கள் நான் என்னுடைய இன்னொரு வீடியோ நான் போட்டிருந்தேன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட் எடுக்கிறது எப்படி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ இருந்தது, இந்த இன்னொரு வீடியோ இருக்குது, இந்த இபிஎஃப் சாரி பேர்த் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது. அப்போ ஆன்லைனில் பேர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிக்க உங்களுக்கு பேமெண்ட்டுக்கான ஒரு ஸ்லிப் லிங்க் கொண்டு வரும். நீங்கள் அங்கே ஆன்லைன்லேயே பேமெண்ட் உங்களோட கார்டு, கிரெடிட் கார்டு மூலம், டெபிட் கார்டு மூலம் பேமெண்ட் செய்யலாம். இப்போ அந்த பேமெண்ட் சிஸ்டம் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயே, அதாவது நீங்கள் இன்னொரு வெப்சைட்டுக்குள்ளே போக, அவங்களோட நார்மல் வெப்சைட்டுக்குள்ளே போகாமல் பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுலேயே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, co payment option, GOV payment option. அந்த ஆப்ஷனுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கான அந்த கவர்மெண்ட் திணைக்களங்கள் லிஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆகவே இந்த லிஸ்ட் பண்ணிக்கிற கவர்மெண்ட் திணைக்களம் நீங்கள் எந்த திணைக்களத்தை பே பண்ணணுமோ நீங்கள் திணைக்களத்துக்குள்ளே போறீங்க. அதே மாதிரி உங்களுக்கான பேமெண்ட்டுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர் இருந்துச்சுன்னா ரெஃபரன்ஸ் நம்பரை இன்சர்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கான பேமெண்ட்டை இங்கே செய்கிறீங்க. இவ்வளவு வந்து அந்த கோப்பையில் இருக்கிற கன்செப்ட். இது ஒரு பெரிய ஒரு கன்செப்ட் இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும், இந்த சாதாரண கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கோப்பைன்றது பெரிய ஒரு கன்செப்டாக காய்க்கிறோம். இது வந்து டிஃபிகல்ட்டியாக இருக்கும். இது எந்த ஒரு டிஃபிகல்ட்டியும் இங்கே இல்லை. இது இலகுவான முறை.
அதாவது நீங்கள் போய் பேங்க்ல லைன்ல நின்று அந்த எதிஸ்லாட் பில்லையோ டயலாக் பில்லுக்கான பேமெண்ட் செய்கிறதோ அல்லது எதிஸ்லாட் ஆஃபீஸுக்கு போய் லைன்ல நின்று பே பண்ணுறது இல்லாமல் ஒரு தனியார் நிறுவனம்னா நீங்கள் ஆஃபீஸில் இருந்து கொண்டு உங்களுக்கு GOPAY ஆப்பை ஓப்பன் பண்ணி உங்களுக்கான பேமெண்ட் செஞ்சு பேங்க் ஆப்பை ஓப்பன் பண்ணி அது மூலம் GOPAY கவர்மெண்ட் பேமெண்ட்டை நீங்கள் செஞ்சு கொள்றதுக்கான இந்த ஜிஓவி பேமெண்ட் சிஸ்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும், அதுக்கான பேமெண்ட்டை செய்கிறீங்க. நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்கன்னா யூனிவர்சிட்டிக்கான பேமெண்ட் நீங்கள் செய்யணும்னு சொன்னால் அதுக்கான பேமெண்ட். உதாரணமாக அட்டஸ்டேஷன் செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், யூனிவர்சிட்டியில் போய் சில யூனிவர்சிட்டியில் வந்து அட்டஸ்டேஷனுக்கான பேமெண்ட் எடுப்பீங்கன்னா அப்போ நீங்கள் அங்கே போய் பேமெண்ட் ஸ்லிப் எடுத்து கொண்டு வந்து அமௌண்ட்டையும் கேட்டுட்டு வந்து பேங்க்கில் பே பண்ணி திருப்பி போய் நிற்கணும். இந்த சிஸ்டம் வந்து ஜஸ்ட் கோபேல பே பண்ணி பேங்க் அப்ளே பே பண்ணியாச்சு, நீங்கள் அதை ஷோ பண்ணுறீங்க, உங்களுக்கான பேமெண்ட் ரெடியாக இருக்குன்னு சொல்லி ஷோ பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கான ஒர்க் உடனே முடிஞ்சிடும். ஸோ டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டம், இந்த கோவி பேமெண்ட் சிஸ்டம்ன்றது நார்மலாக என்னன்னு சொன்னால் உங்களோட பேங்க்ல ஆப் மூலம் ஆன்லைன் மூலம் ஒரு இணைக்கப்பட்டிருக்கிற திணைக்களங்களை ஜாயின் பண்ணி விட்டுருக்கணும். இப்போ நீங்கள் பேங்கோட அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ணி அதில் வந்து பே பண்ணுற மெத்தட் மட்டும் தான், இதில் வேறு எந்த ஒரு விதமான புதிய விடயமும் இல்லை, அதாவது டிஃபிகல்ட்டியும் இல்லை. இலகுவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளலாம், இலகுவாக செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும், ஆனால் அதுக்கு பிறகு ஈஸியாக நீங்கள் கொண்டு வந்து செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இன்னொரு விடயம் இருக்கிறேன்னு சொன்னால் இந்த இப்போதைக்கு லிமிட்டட் திணைக்களங்களை தான் லிமிட் பண்ணியிருக்கிறோம், அதாவது லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அங்கே இருக்குது. ஆகவே எதிர்காலத்தில் வந்து அனைத்து அரச நிறுவனங்களும் இதுக்குள்ளே வந்துடும். ஆகவே நீங்கள் அரச நிறுவனங்களுக்கு பே பண்ண வேண்டிய எல்லாமே இங்கே வந்து ஈவன் இந்த ஃபியூச்சரில் மேபி வரலாம், போலீஸ் திணைக்களமும் இதுக்குள்ளே வரலாம். ஆகவே போலீஸ் திணைக்களம் இதுக்குள்ளே வரைக்கும் வந்து நீங்கள் டிராஃபிக்கின் ஃபைனாக இருக்கலாம், உங்களுக்கான லைக் உங்களுக்கான கிளியரன்ஸாக இருக்கலாம், போலீஸ் ரிப்போர்ட் நீங்கள் எடுக்கிறதுக்கான பேமெண்ட் ஏதாவது செய்யணும்னா அந்த ரீபேமெண்ட்டாக இருக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைன்ஸ் ஏதாவது இருந்தால் குற்றப்பயணங்கள் நீங்கள் கட்டணும்னு சொன்னால் இது எல்லாமே வந்து இதுக்குள்ளே கட்டிக்கொள்ளலாம். இப்போ வந்து லேண்ட் நில அளவை திணைக்களங்கள் எல்லாம் இதுக்குள்ளே வந்துட்டுது, நகர சபைகள் எல்லாம் உள்ளுக்கு வருது. அப்போ நகர சபைக்கான பேமெண்ட், உங்களுக்கான இந்த இறைவரி திணைக்களங்களுக்கான பேமெண்ட், கஸ்டம் டியூட்டிஸ், அதே மாதிரி வந்து கிளியரன்ஸ் கிளியரன்ஸ் லெட்டர் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால், டேக்ஸ் கிளியரன்ஸ் லெட்டர் எடுக்கணும்னு சொன்னால், கஸ்டம் கிளியரன்ஸ் லெட்டர் எடுக்கணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஆர்டியில் வந்து கிளியரன்ஸ் லெட்டர் எடுக்க வேண்டிய வரும். சில இடங்களில் நீங்கள் பொருட்களை இம்போர்ட் பண்ணீங்க. அப்போ இப்படியான சந்தர்ப்பத்தில் எல்லாம் வந்து இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும். நான் ஒரு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் டிஆர்சி எடுக்கிறது எப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எங்கள் ஐஆர்டியில் நீங்கள் டிஆர்சி எடுக்கணும்னு சொன்னால் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி. ஆகவே அந்த கன்செப்ட் மாதிரியே தான் அந்த கன்செப்டுக்கான பேமெண்ட் எல்லாமே நீங்கள் இங்கே பே பண்ணிக்கொள்ளலாம். ஆகவே அனைத்து கவர்மெண்ட் நிறுவனங்களுக்கும், கவர்மெண்ட் திணைக்களங்கள், பிரதேச சபைகளுக்கான பேமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து செய்கிறதுக்கான ஒரு வழி வகையாக வங்கிகள் மூலம் ஜாயின் பண்ணியிருக்கிற சிஸ்டம் தான் இந்த ஜிஓவி பேமெண்ட் சிஸ்டம். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு சிஸ்டம் இல்லை. ஆகவே இதை எப்படி செய்யலாம்ன்றதை பார்த்தீங்கன்னா சொன்னா இலகுவான, நான் நார்மலாக நீங்கள் பில் பே பண்ணுற கன்செப்ட் தான் நான் நார்மலாக சொல்கிறேன், பில் பண்ணுற பே பண்ணுற கன்செப்ட். ஆகவே நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ இலகுவாக விளங்கி இருக்கும், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதை பற்றி பெருசாக நாங்கள் திங்க் பண்ணிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக ஒருக்கா பே பண்ணக்கே இலகுவாக இருக்கும். ஆனால் இது மிக மிக பாதுகாப்பானது. ஏன்னா நீங்கள் உங்களை வங்கியின் த்ரூ கவர்மெண்ட் நிறுவனத்துக்கு பே பண்ணுறீங்க. ஆகவே உங்களுக்கான சேஃப்டி கட்டாயம் இருக்கும், நூறு வீதம் சேஃப்டியாக இருக்கும். அதுலேயும் எந்த ஒரு பயப்பட தேவையில்லை. வீட்டில் இருந்து கொண்டே உங்களுக்கான பேமெண்ட் சிஸ்டம் செய்யலாம். ஆகவே இந்த சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இலங்கையில தான் இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஏனைய நாடுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னு அது சைனாவாக இருக்கலாம், அல்லது வந்து யூஏஇயாக இருக்கலாம், அல்லது ஈரோ ஐரோப்பிய கண்ட்ரிகளாக யூரோப் கண்ட்ரிகளாக இருக்கலாம். இங்கெல்லாம் இந்த சிஸ்டம் ஆல்ரெடி இருக்குது. உதாரணமாக யூஏ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கார்டு இருக்குது. அந்த கார்ட்லேயே நீங்கள் எல்லாம் பஸ் பஸ் பேமெண்ட் செய்யலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம், ஹோட்டல் புக் பண்ணலாம், ஏர்போர்ட்டில் பே பண்ணலாம். ஆக இதெல்லாம் பே பண்ணுறதுக்கு நோல் கார்டுன்னு ஒரு கார்டு இருக்குது. ஆக அதே மாதிரி ஒரு கன்செப்ட் தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம். இது மொபைல் ஆப் மூலம், ஃபோனில் இருக்கிற ஃபோன் ஆன்லைன் பேங்கிங் சிஸ்டம் மூலம் நீங்கள் உங்களுக்கான பேமெண்ட்டை செய்கிறதுக்கான ஒரு வழிவகையாகத்தான் இது இருக்கின்றதை வழியாக விளங்கிக் கொள்ளுங்க. ஸோ உங்களோட GOVPAY தொடர்பான ஏதாவது கன்செப்ட் இருக்குது, டவுட் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் என்னோட சட் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் செட் போடுங்க. ஆகவே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் எப்படி செய்கிறோன்னு சொல்லி. மேலும் இது தொடர்பான புதிய புதிய அப்டேட் வந்துச்சுன்னு சொன்னால் டெஃபினெட்லி நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுவேன். ஆகவே அது வரைக்கும் நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எனக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், உங்களுக்கும் உதவியாக இருக்கும். புதிய புதிய விடயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு தொடர்ந்து நாங்கள் இணைஞ்சிருப்போம். புதிய இன்னொரு விடயத்துடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.